அப்பொழுது என் தந்தையாகிய சுபாங்கு சக்கரவர்த்தியானவர் காட்டுக்கு வேட்டையாடுபடியாக சென்றார்.
சென்றார்.
அங்கு சென்றவுடனே அதோ கலைக்கோட்டு முனிவரை பார்த்து, ஐயா கலைக்கோட்டு முனிவரே, வெகு நாள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை ஐயா, எங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடையாது, எங்களுக்கு ஏதாயிரம் குழந்தை வரம் வேண்டுமே அப்படி என்று கலைக்கோட்டு முனிவரை கேட்க, அப்பொழுது கலைக்கோட்டு முனிவர் ஆடவர் தெரிவித்தார், எப்பா சக்கரவர்த்தியே, நீ பூலோகத்திலே பிறந்தவன், ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடியவன், கலிங்க தேசத்திலே நீ ஒரு பொன்னாலே லிங்காதாரம் செய்து பொன் யாகம் ஒன்று நடத்தினால் அந்த யாகத்திலே உனக்கு குழந்தையானது கிடைக்கும்.
பார்த்து, ஐயா முனிவரே, ஐயா கிடையாது, கேட்க, பிறந்தவர், இருக்கக்கூடியவர், செய்து நடத்தினால் அந்த யாகத்திலே குழந்தையானது கிடைக்கும்
அப்படி என்று கலைக்கோட்டு முனிவர் சொல்ல, அந்த வார்த்தையின் பிரகாரமாக என் தந்தையாகிய சுபாங்கு சக்கரவர்த்தியும் என் தாயாகிய ரத்னமாலை அம்மனும் அதோ கலிங்க தேசத்திலே வந்து அதோ பொன்னாலே லிங்காதாரம் செய்து ஒரு பொன் யாகமானது நடத்துகிறார்கள்.
சொல்ல, அம்மனும் பயந்து செய்து நடத்துகிறார்கள்.
பேசாத மயக்கண்ணா, பேசாத,
யமா யமா யமோ இப்படி தோட்டத்து இப்படி போ
விடு விடு, ஒண்ணு இல்லை, விடு விடு. அப்படி பொன்னாலே லிங்காதாரம் செய்து பொன் யாகமானது நடத்தினார்.
செய்து நடத்தினார்.
நீ யாகம் நடத்தினா என்னென்ன போட்டு யாகம் நடத்துவ?
நாங்க என்ன போட்டு நடத்துவோம்?
ஒரு யாகத்துல நடத்தணும்னா அது ஒரு சந்தன கட்டை, குங்கும கட்டை, இப்படி பலவிதமான கட்டைகள் எல்லாம் போட்டு யாகம் நடத்துவீர்கள்.
கட்டை, ஆமா, போட்டு, ஆமா,
ஆனால் என் தந்தையாகிய சுபாங்கி சக்கரவர்த்தி அதோ பொன்னாலே யாகம் நடத்தி கொண்டிருந்தார்.
பொன்னாலே யாகம் நடத்தி கொண்டிருந்தார்.
பொண்ணுன்னா என்ன? பவுனுடா.
பவுனு பவுனு தங்கம்
அந்த பவுன் எல்லாம் தங்கத்தை எல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து போட்டு அந்த யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார்.
போட்டு
இதை பார்த்த தேவலோகத்தை ஆண்டு வரும்படியான அதோ தேவகோமான் என்று சொல்லும்படியான தெய்வ இந்திரன் இருக்கிறாரே, அன்னவருடைய ஆசை பாரியால் இந்திராணி அம்மனானது இந்த பூலோகத்திலே பூவுலகத்திலே கலிங்க தேசத்து மன்னன் பொன்யாகம் நடத்துகிறாரே அப்படி என்று வச்சு தன்னுடைய கழுத்திலே இருந்த சொர்ண மாலையை கழட்டு அங்கிருந்து அந்த யாகத்திலே விட்டறிந்ததார்.
சொல்லும்படியான மன்னன் நடத்துகிறாரே மெச்சி கைட்டி சொர்ணமாலையை அந்த யாகத்திலே விட்டெறிந்தார்.
ஆமா, இந்த பொண்ணெல்லாம் உருகிக் கொண்டு பொற்சிலை போல் இந்த பெண்ணானவள் நான் பிறந்தேன் யாகத்திலே.
ஆஹா, பரிசிலையே போல் பெண்ணாக நீங்க பிறந்தீங்க.
ஆமா, ஏய், அந்த பொன்யாகத்திலே பிறந்தபடியினால் எனக்கு பொன்னுருகி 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 என்று நாமதேயம்.
ஆஹா, நாமதேயம்.
அது மட்டுமல்ல, என் தந்தையினுடைய பெயர் விளங்க வேண்டும், என் நாட்டினுடைய பெயர் விளங்க வேண்டும் அப்படி என்று என் தந்தையாகிய சுபாங்க சக்கரவர்த்தி பெயர் விளங்க வேண்டும் என்று எனக்கு சுபாங்கனி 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 என்று ஒரு பெயர்.
ஆ, வேண்டும் விளங்க வேண்டும் என்று ஆ ஆ சுவாங்கனி சுவாங்கனி.
அது மட்டுமல்ல, தேவக்கோமான் மனைவியாகிய இந்திராணி அம்மன் தன் கழுத்திலே இருந்த சொர்ணமாலையை கழட்டி அந்த பொன்யாகத்திலே விட்டபடியினால், அதிலிருந்து பிறந்தபடியினால் எனக்கு சொர்ணமாலா சொர்ணமாலா சொர்ணமாலா.
ஆ ஆ ஆ விட்டபடினால் ஆ சொர்ணமாலா சொர்ணமாலா.
அப்படி மூன்று நாமதேயம்.
சொர்ணமாலா என்று பெயர் நாமதயம். ஆஹா, ஆமா, மூன்று பொன்னுருகி, சுபாங்கனி, சொர்ணமாலா.
எப்படி? பொன்னுருகி, பொன்னுருகி, சுபாங்கனி, சொர்ணமாலா. சொல்லு, சொல்லிக்கிட்டே இரு.
ஆஹா, பொன்னுருகி, சுபாங்கனி, சொர்ணமாலா.
ஆ ஆ சொர்ணமாலா.
பொன்னுருகி, சுபாங்கனி, சொர்ணமாலா.
ஆ ஆ சொர்ணமாலா.
பொன்னுருகி, சுபாங்கனி, சொர்ணமாலா.
அந்த அம்மா பேர், உங்க தங்கச்சி பேர் சொல்லு.
என் தங்கச்சி கூட போறேன்னு தானே சொல்றதுக்கு அதுலயே வாங்க ஐயா. நான் தான் கூட போறேன்னு சொல்றேன், அப்புறம் சித்து பொம்மாவில கூட கூப்பிடுறீங்க.
ஏய், அப்படி பொன்னுருகி என்ற நாமதேயத்தை பெற்று நானொரு மேனியும் பொழுதர வண்ணமாக வளர்த்து ஒரு அறுவை தருவை மங்கை மடந்து என்று சொல்லக்கூடிய பருவங்களிலே நான் மங்கை பருவம் அடைந்திருக்கிறேன்.
பெற்று வளர்த்து மங்கை பருவம் அடைந்து. ஏமா அது என்னது மங்கை பருவம்னா என்னது?
யாரா கண்ணேட்டி? ஒரு மங்கை பருவம் என்றால் ஒரு பெண்ணிற்கு நான்கு பருவம். அந்த நான்கு பருவத்திலே மங்கை பருவம் என்றால் மலரும் தன்மை உண்டு ஒரு பெண்ணிற்கு. ஒரு பதினாறு வயதான உடனே அவருக்கு மலர்ந்து வயசுக்கு வந்துருவா, அதுக்கு பேர் தான் மங்கை பருவம்.
நான் என்னத்த கண்டேன்?
ஏண்டா
பூந்தோட்டு போய் பூ மலரத்தே நான் பாக்குறது கிடையாது.
கிடையாது.
மங்க மலரத்தை போய் நான் பாத்துட்டா இருக்க போறேன்.
ஏண்டா சின்னசாமி? ஆமா, நீ வயசுக்கு வந்துட்டியா?
நான் தானே நான் வந்துட்டேன்.
ஆ எப்படி
நான் முந்தானத்து வந்தோம்.
முந்தானத்தா? அந்த அம்மா சொல்லுத ஆ ஆ
ஏய், அதாவது பூ மலரும் தன்மை தான் நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கோம், பல கிடையாது.
மங்கை மலரும் தன்மை கேள்விப்பட்டதே கிடையாது. அப்படின்னா என்னம்மா?
ஏய், பதினாறு வயசானா அதோ எனக்கு உள்ள, அதாவது திண்ணையில உட்கார வச்சு அந்த நொச்சி மேலாரெல்லாம் சொருவி வரட்டு உலக்கி குறுக்கு போட்டு வைப்பாங்கடா.
அட பாவிகளா, அது எதுக்குடா போய் வரட்ட உலைக்கு போய் குறுக்கு போட்டு வைக்கிறனுவ?
ஏண்டா அப்புறம்
சின்னசாமி, ஏ சின்னசாமி,
ஒருவேளை மண்டி உடைக்கிறதுக்காகுமோ?
இவன் பொண்டாட்டி. அம்மா அம்மா வணக்கம் அம்மா.
ஒண்ணு குறுக்க போட்டுருக்கலாம்டா.
அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
கரெக்ட்.
எப்படி
இவன் பொண்டாட்டி மேஜராகி இருக்கும் போது வரட்டு உழைக்க போட்டது தப்பு.
தப்பு?
என்ன குறுக்க போட்டுருக்கணும் அம்மா.
அத்தராஜ குத்திச்சா ஒரு தாது.
நீ அந்த வரட்டு உலைக்கு பதில நீ வந்து அந்த படுத்து வச்சுக்க, நீ இந்த இடத்துக்கு ஆட்டாட வந்திருக்க மாட்ட.
ஏண்டா?
அங்கோட மண்டை போட்டுக்கிட்டு இருப்ப.
ஏய், அப்படிப்பட்ட கலிங்க தேசத்திலே நானொரு வேண்டியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து மங்கை பருவம் அடைந்த காலத்திலே என் தந்தையாகிய சுபாங்கி சக்கரவர்த்தியும் என் தாயாகிய ரத்னமாலை அம்மனும் எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார்கள்.
வளர்ந்து வளர்ந்த காரணத்தினால் அம்மனும் தங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு.
ஆமா, என் தந்தையாகிய சுபாங்கி சக்கரவர்த்தி எனக்கு ஆசைப்பட்ட பிரகாரம் எனக்கு இச்சா சுயவரம் ஏற்படுத்தினார்கள் கலிங்க தேசத்திலே.
எப்படி? ஏமா ஏமா இச்சா சுயம்னா என்ன?
எப்பா, இச்சா சுயவரம் என்றால் ஐம்பத்தைந்து நாட்டு ராஜர்களுக்கும் நிருபத்தை அனுப்பி எல்லா நாட்டு ராஜர்களையும் வந்து அமர வைத்து என் கரத்திலே மாலையை கொடுத்து நான் ஆசைப்பட்ட மன்னர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு பெயர் தான் இச்சா சுயவரம்.
அனுப்பி அமர வைத்து கொடுத்து, அட கடவுளே, அந்த காலத்திலே அது இருந்துக்குது.
ஆமா,
ஆ ஆ
இப்ப இருக்கிற பொம்பளை புளி விட்ட உனக்கு இஷ்டப்பட்ட மாப்பிள்ளைய ஈத்துரு ஓடுன்னு சொன்னா அது மட்டும் ஈத்துரு ஓட போகுது.
உன் மவ யாரை எடுத்துட்டு போவோமோ?
எங்க போனாலும் என் தங்கச்சிக்கு என் மௌலிக்கே தான் வராங்க. அப்புறம் எப்படி நான் வாயை திறந்து பேசுறது?
ஏண்டா
அது செவனேன்னு ஒண்ணுமே தெரியாத பாப்பா காலேஜ்ல படிச்சுட்டு இருக்குது.
ஏய், காலேஜ் செல்லு போன் வாங்கி கொடுத்தியா? நம்பர் சொல்லு அதுகிட்ட.
செல்போன் வாங்கி விடுறா பின்ன.
அதுவும் காலேஜில் படிக்கிற புள்ள ஒண்ணுமே தெரியாத புள்ளையா அது, எந்த அறிவு கட்டவன. ஏய், அப்படி என் தந்தையாகிய
நான்
வரும்போது ரெண்டு கேஸ் எடுத்துட்டு வருவான்.
சுபாங்கு சக்கரவர்த்தி ஐம்பத்தைந்து நாட்டு ராஜர்களுக்கும் நிருபத்தை அனுப்பி எல்லா நாட்டு ராஜர்களும் கலிங்க தேசத்திற்கு வந்திருந்தார்கள்.
அனுப்பி ஆஹா மன்னர்களை பார்த்து எடுத்து
சுயவரத்திற்கு வந்திருந்த மன்னர்களை பார்த்து கரத்திலே மாலை எடுத்து ஒவ்வொரு ராஜாக்களாக நான் பார்த்து கொண்டு வந்தேன்.
ஆஹா
அப்படி சுயவரத்திலே பார்த்து கொண்டு வந்த பொழுது என் கண்ணுக்கேத்த மணாளன் ஒருவருமே எனக்கு புலப்படவில்லை.
அந்த பொழுது அடப்பாவி, எல்லா ராஜாவும் இந்த ராஜாக்கள் அமர்ந்துக்கிற மாதிரி அமர்ந்திருக்கிறாங்க. ஒருத்தவங்க கூட கண்ணுக்கு பிடிக்கல.
ஆமாண்டா.
என்ன பண்ணும்?
அப்படி பார்த்து கொண்டு வந்த நேரத்திலே ஒரு பெருமாக தனிமையாக ஒரு தேர்தட்டிலே அமர்ந்திருந்தார் ஒருவர்.
அமர்ந்து
கோடி சூரிய பிரகாசம் போல் அமர்ந்திருந்தார். அவர்தான் கர்ணாபிஷேகன். கர்ணாபிஷேகன் கர்ணாபிஷேகன்.
ராஜாக்கள்லாம் சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கும் போது கண்ணுக்கு பிடிக்கல. தேர் தட்டுல அமர்ந்து இருக்கிற பார்த்து ஆசைப்பட்டுச்சு அம்மா.
ஏய், எல்லா நாட்டு ராஜர்களும் அப்படிதான் அமர்ந்திருந்தாங்க. ஆனால் ஒரு புறமாக தனிமையாக அமர்ந்திருக்கிறார் கர்ணாபிஷேகன். தேர்தட்டிலே பார்த்த உடனே கோடி சூரிய பிரகாசம் போல் ஜொலித்தார்.
சொல்லித்தார்.
இவர்தான் நாம் கண்ணுக்கேத்த மணாளன் என்று அவர் கழுத்திலே நான் மாலையை தரித்து விட்டேன். அப்படி மாலை தரித்து இருவருமாக திருமண கோலத்தோடு
தரித்து
நான் தான் சொன்னேன்ல,
அங்கு தேசத்திற்கு அழைத்து சென்றார்.
சென்றார்.
அங்கு தேசத்திற்கு சென்று ஒரு பெண்ணிற்கு இல்லற வாழ்க்கை நடத்த வேண்டுமானா காலையில் எழுந்திருந்து
சென்று ஆமா
அதெல்லாம் மறந்துட்டு பாரு.
ஒரு பெண்ணிற்கு என்னடா வேலை?
என்ன வேலை?
ம்
சாணம் போடுறான்
நான் என்ன என் பொண்டாட்டிக்கெல்லாம் அது மாதிரி வேலைலாம் கிடையாது.
சரி பார்த்துலாம் விடு.
ஏன்
நான் மட்டும் நான் காலையில ஏஞ்சிருப்பேன். சாணம் தெளிக்கிறதுல இருந்து வீட்டு அது இல்ல, என் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்ய மாட்டான்.
காலைல ஃபர்ஸ்ட் நீ சாணம் போறல.
நான் தான் வீட்டை பெருக்கிறது, சாணம் போறது, வீட்டுல பெருக்கி குப்பையில கொட்டிவிட்டு என் பொண்டாட்டிக்கு பெட் காப்பி வச்சு கொடுத்தாதான் ஏஞ்சிருப்பா.
ஓஹோ, நல்ல பொம்மை, நல்ல ஆம்பளடா நீ.
ஆமா
இந்த மாதிரி இருந்தா குடும்பத்துல சண்டையே வராதுடா.
வராது,
ஆமா ஆமா, காலையிலே எழுந்திரிச்சு பொண்டாட்டிக்கு நீ தான் பெட் காப்பி வச்சு கொடுக்கணும்.
உண்மைதாம்மா.
ஆ, சாணம் போடுற வேலை, வாசல் தெளிக்கிற வேலை எல்லாம் ஒண்ணுதான்.
அதனால பொம்பளை செய்யற வேலை எனக்கு தெரியாது, ஆம்பளை செய்யற
ஏய், அப்படிப்பட்ட காலை கடன்களை முடிக்க வேண்டும் என்று அதோ முற்றம் தெரித்து விட்டு அதோ குளக்கரைக்கு குடத்தை எடுத்து சென்றேன் ஜலம் திரட்டுவதற்காக.
முடிக்க வேண்டும் என்று
எப்படி
அது யார் சொல்லுவா?
ஜலம் திரட்டுவதற்காக குளக்கரைக்கு சென்றீங்க.
ஜலம் திரட்டுவதற்காக குளக்கரைக்கு சென்றேன்.
சென்று
அப்படி அங்கு என்னை போல் மாதர்கள் எல்லோரும் ஜலம் திரட்டி கொண்டிருந்தார்கள்.
இருந்தார்கள்.
அப்படி ஜலம் திரட்டி கொண்டிருந்த நேரத்திலே நானும் சென்று ஜலத்தை திரட்டிவிட்டு அந்த குடத்தை தூக்குவதற்கு ஆள் இல்லை.
நேரத்திலே ஆள் இல்ல,
இன்னைக்கு நாலு சிண்டு கூடியிருந்தாலும் நாலு கொண்ட கூடியிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
கூட கொண்ட கூடவே கூடாது. ஆமா, ஒரு நிமிஷத்துல சண்டை.
அங்கு என்னை போல் பெண்கள் எல்லாம் கூடியிருந்தார்கள். என்னை பார்த்த உடனே ஓடி வந்தார்கள்.
ஓடி வந்தார்கள்.
எம்மா, அந்த குடத்தை தூக்கி இடுப்புல வைங்களேன் அப்படின்னு சொன்னேன்.
வைங்களேன் சொன்னீங்க.
அப்படி சொன்ன பொழுது அங்கிருந்த பெண்கள் ஓடி வந்து, அடடா, அந்த நாட்டுக்கு புதுசா இருக்கிறாள் இந்த பொண்ணு அப்படின்னு குடத்தை தூக்கல.
ஓடி வந்து ஆமா ஆமா அரசி இங்கு வந்திருக்கிறாய் கேட்ட பொழுது
எம்மா, நீ எந்த நாட்டு அரசி, நீ எதற்காக இங்கு வந்திருக்கிறாய், நீ யாரம்மா என்று கேட்டார்கள். அந்த பெண்களிடத்திலே, எம்மா, நான் தான் அங்கு தேசாதிபதியாகிய கர்ணாபிஷேகனுடைய மனைவி, அதோ கலிங்க தேசத்தரசர் சுபாங்கு சக்கரவர்த்தியின் மகள், என் பெயர் பொன்னுருகி என்று சொன்னேன்.
மனைவி மகள் பொன்னுருகி. ஆஹா உடனே கூடி கொண்டு கட்டவனே
இப்படி சொன்ன உடனே அந்த பெண்கள் எல்லாம் கூடி ஆங்கார கோபத்தை கொண்டு, அடி அறிவு கட்டவனே, அடி வேளாண ஜாதி கட்டா தீராத ஜாதி மனைவி, அடி தேர்வாகன் மனைவி, அடி சூதவங்களுடைய குமார்த்தி, அதாவது குதிரைக்கு கொள்ளும் பில்லும் வைக்கக்கூடியவன், தாய் தகப்பன் பெயர் அறியாதவன் மனைவி, எங்களோடு சரிசமமாக வந்து இந்த தளம் திரட்டுவதா அப்படி என்று அந்த பெண்கள் எல்லாம் என்னை ஏளனமாக பேசினார்கள்.
மனைவி, ஆய் வைக்கக்கூடியவன் மனைவி, அதானே பேசி. ஐயோ பாவம், அயவாதம்மா
அடிய பெண்ணாக பாரு,
இந்த பொழப்புல இவளா? அது அவங்க கரணம் சத்த பிறகு தானே.
நான் போ
இதுல இருந்து ஸ்டாரு.
என் தாரி மாதரா. உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறப்பதை விட இந்த மண்ணாக பிறந்திருக்கலாம்.
இருக்கலாம்,
அப்படி மண்ணாக பிறந்திருந்தால் சில பிள்ளாரது முளைந்து இருக்கும், அதையும் சில ஆடு மாடுகள் மேய்ந்து வரியாயிராறு இருக்கும்.
முளைந்திருக்கும், இருக்கும்,
ஒரு கோடி பாவம் செய்தவர்கள் தான் ஒரு பெண்ணாக பிறப்பார்கள்.
பிறப்பார்கள்,
இரண்டு கோடி பாவம் செய்தவர்கள் இளமையிலே மலடியாகி விடுவார்கள்.
ஆகி விடுவார்கள்,
மூன்று கோடி பாவம் செய்தவர்கள் இளமையிலே கம்மஞ்சாதி ஆகி விடுவார்கள்.
ஆகி விடுவார்கள்.
அப்படி பெண்ணாக பிறந்து நல்லவருக்கு மாலை தரிக்க வேண்டும்.
வேண்டும்.
அடியே எந்த கூறாயை இங்கு யாரிடம் போய் சொல்வேன் என் தோழி
அவனுக்கு அவன் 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 ஏய், ஒரு நிமிஷம்
உலகத்திலே பெண்ணாக பிறந்து இப்பேற்பட்ட சண்டாளனை மாலை தரித்து விட்டோமே
பிறந்து
கொஞ்ச நேரம் பிடி, நான் வந்துடுறேன்.
அப்படி என்று மய மனவியாக்களத்துடனே அங்கிருந்த பெண்கள் எல்லாம் கூடி, அடியே சண்டாளி, அடியே பொன்னுருகி, மேலான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியோ தேரோட்டியின் பிள்ளை, பிறப்பறியாதவனுடைய மனைவி.
ஆமா கூடி சண்டாரி பொன்னிருங்கி சாதியே பிள்ளை மனைவி.
ஒரு குளத்திற்கு நான்கு பக்கம் வாசப்படி வைத்திருக்கிறார்களே, எதற்கு என்று தெரியுமா?
உண்மைதாமா? எதற்காமா
ஏய், பிரம்ம சத்திரிய வைசிய சூஸ்திரார் என்று சொல்லும்படியான நான்கு ஜாதியார்கள் நான்கு புறமாக வந்து ஜலம் திரட்ட வேண்டும்.
சொல்லும்படியான ஆமா வேண்டும்.
எப்படி நான்கு ஜாதியார்?
ஆமாமா.
பேசாத போங்க கண்ணு, அப்பா எப்பா பேசாத போங்க, அப்படி போய் பேசுங்க, இல்லைன்னா உள்ள போய் பேசுங்க.
ஏமா ஏமா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பேசு.
அதோ நான்கு வண்ணத்தார்கள் நான்கு புறமாக வந்து வாசற்படியிலே தளம் திரட்ட வேண்டும்.
நான்கு வர்ணத்தார்களும் வேண்டும்.
எங்களோடு சரிசமமாக வந்து தளம் திரட்டலாமா அப்படி என்று சொன்னார்.
செலுத்தலாமா சொன்னார்கள்.
அடடா, இந்த உலகத்திலே பெண்ணாக பிறந்து நல்லவருக்கு மாலை தரிக்கவில்லை.
பிறந்து இல்லை,
இனி இந்த சண்டாளரோடு நாம் வாழ்வது கிடையாது, இனி இவரோடு வாழ்வது கிடையாது.
கிடையாது, கிடையாது என்று போட்டுவிட்டு ஓடி வந்து ஆ பார்த்து பொன்னுருகி ஆ ஆ ஆ
குடத்தை குளக்கரையிலே போட்டுவிட்டு அங்கிருந்து அங்கு தேசத்துக்கு ஓடி வந்தேன். பார்த்தால் கர்ணாபிஷேகன் நான் வருகின்ற வேகத்தை பார்த்து பொன்னுருகி எங்கு செல்லுகிறாய் அப்படி என்றார். அடே அறிவு கட்டவனே, மேலான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி,
மேல தூக்கி லைட்டா.
ஜாதியாச்சு,
அதோ நல்ல ஜாதிக்கு பிறந்தவனா நீ,
அது அவ்வளோதான்.
ஆ தெரிந்தவனா?
தாய் தகப்பன் பெயர் தெரிந்தவனா? எல்லா நாட்டு ராஜர்களும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா,
நான் இழிகுலத்தோன் என்று ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா?
என் வாழ்வை எல்லாம் கெடுத்து விட்டாயடா பாவி அப்படி என்று நான் அவரிடத்திலே தெரிவித்து விட்டு இனி உன்னோடு வாழ்வது கிடையாது.
கெடுத்து விட்டாயே தெரிவித்து விட்டு கிடையாது
என்னை போல் பெண்கள் எல்லாம் திருமணத்தை செய்து அவர் மாலையும் என்னை போல் பெண்களை போல ஒருவராக பெண்ணாக பிறந்து இப்படி நல்லவனுக்கு மாலை தரிக்கவில்லை என்று என்னை போல் பெண்கள் எல்லாம் சந்தோஷ வாழ்க்கை நடத்துகிறார்கள்.
செய்து பிறந்து என்று நடத்துகிறார்கள்.
இந்த சண்டாளனை மாலை தரித்து பேர்பட்ட அவன் என்னை ஆளாகிவிட்டோமே.
ஆகிவிட்டோம். பாவம் பாவம், இந்த அம்மாவுக்கு நேர்ந்த கதி யாருக்கு வரும்?
எனக்கு அரும்பா மலருவானா என்னை மாலையிட்ட சீமானே என் சாமி காய்வாரா இது தூங்குவானா? எனக்கு அரும்பா மலர் ஒழிஞ்சே என்னை மாலையிட்ட சீமானே எனக்கு சாமிங்க ஆய்வாரையும் எனக்கு நான் தோத்தம். இன்னைக்கு எல்லா ரசிக்கோலம் போட்டு என்னை மாலையிட்ட சீமானே என் சாமிங்க யமனே வரங்கேட்டான்.
இன்னைக்கு யமனோ பெருமாளும் இந்த ஈடு அழிஞ்ச பொண்ணாளுக்கு என் சாமி இன்னைக்கு இட்டா வாரம் எனக்கு கொஞ்சம் முன்ன. இன்னைக்கு நான் கொள்ள அரசி கோலம் போட்டு என்னை மாலை இட்ட சீமானே என் சாமி இன்னைக்கு கோவிலே வரங்கேட்டான். இன்னைக்கு அந்த கோவிலும் பெருமாளும் இந்த ஈடு அழிஞ்ச பொண்ணாளுக்கு என் சாமி இன்னைக்கு கொடுத்த வாரம் அன்னைக்கு கொஞ்சம் முன்ன. இன்னைக்கு யாராக்கா வேலையும் நாடு என்னை மாலையிட்ட சீமானே நீ பிறந்த இந்த மூக்கணவரை அழைச்சி வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. இன்னைக்கு ஏலக்கா உதிர்ந்துருச்சு என்னை மாலையிட்ட சீமானே நீ போன நாளான அழைச்சி வந்து எங்குரையா. இன்னைக்கு ஜாதிக்கா வேலையும் நாடு என்னை மாலையிட்ட சீமானே நீ பிறந்த இந்த சீமானா சாலிச்சு வந்தா அன்னைக்கு தங்கு நாடு. எனக்கு ஜாதிக்கா உளுந்துருச்சு என்னை மாலையிட்ட சீமானே என் சாமி நீ போன நான் சலிச்சு வந்து இன்னைக்கு அங்குரையா. எனக்கு தூரத்துக்கு தூரம் மாடி என்னை மாலையிட்ட சீமானே எனக்கு தோலை வலிக்குதுன்னு என் சாமி நீ தோடு பொண்ணா அன்னைக்கு நோகுதும்பா. உனக்கு தோலை வலிக்குதுன்னு இந்த சீமையில நான் தொட்டுக்கு தண்ணி வாங்கி என்னை மாலையிட்ட சீமானே உன்னோட தோலுக்கே நான் வியாதடிப்பேன்.
உன்னோட தோலையில ஒழுவும் தண்ணி என்னை மாலையிட்ட சீமானே, நீ பிறந்த துளசி நாதி அங்க போய் பாயும். அந்த துளசி நாதி உள்ளார என் சாமி அங்க சோளம் நினைஞ்சிருக்கும், என் சாமி அங்க சொந்தோட சாஞ்சிருக்கும். அந்த சோளத்துக்கு ஆசை வச்சு இந்த ஈடழிஞ்ச பொண்ணாலும் நான் சொக்குருவி ரூபம் கண்டு என் சுவாமி நாங்க சோளம் நீங்க வந்தாருன்னா உன் சோளத்துக்கு சொந்தம் எல்லாம் என்ன சொங்கிளையே கல்ல வச்சு என் சாமி நீ போனதால அவங்க சொல்லிட்டு அடிக்கிறாங்க. எனக்கு காதத்துக்கு காதம் மாதிரி என்னை மாலையிட்ட சீமானே எனக்கு காலே வலிக்குதுன்னு என் சாமி எனக்கு காது பொண்ணா அன்னைக்கு நோகுதும்ப. இந்த ஊர்ல நான் காசுக்கு தண்ணி வாங்கி என்னை மாலையிட்ட சீமானே உன்னோட காலுக்கு நான் வியாதடிப்பேன். அந்த காலுல ஒழுவும் தண்ணி நீ பிறந்த காசி நாதி போய் பாயும். எனக்கு அந்த காசி நாதி உள்ளார என் சாமி அங்க கம்பா விளைஞ்சிருக்கும், என் சாமி அங்க கணுவாடே சாஞ்சிருக்கும். எனக்கு அந்த கம்புக்கு ஆசை வச்சு என்னை மாலையிட்ட சீமானே எனக்கு நான் கருங்குருவி ரூபம் கொண்டு எனக்கு நான் கம்பு திங்க வந்தனும்னா அந்த கம்புக்கு சொந்தம் எல்லாம் அவங்க என்ன கவுண்டலையோ கல்ல வச்சு என்ன கட்டி அடிக்கிறாங்க.
இன்னைக்கு வெள்ளே மரம் மேலே என்ன மாலையிட்ட சீமானே இன்னைக்கு வேங்க ரெண்டு மேயுதுன்னு இன்னைக்கு நான் வெடி மருந்த எடுத்துக்கிட்டு என் சாமி எனக்கு வந்த வேந்தாரே நான் கூட்டிக்கிட்டேன். இன்னைக்கு நான் வெள்ளி மாலை போயிறங்கி அந்த வேங்கைக்கு நான் போட்ட வேடி என்ன மாலை இட்ட வேந்தார் மேல் அது பட்டுடிச்சான். எனக்கு அந்த வேங்கையத்தான் ஓட்டு வானா என்ன மாலை இட்ட அந்த வேந்தாரே நான் தூக்கு வரான். எனக்கு அங்க கல்லு மரம் மேலே என்ன மாலையிட்ட சீமானே எனக்கு அங்க கல்லு ரெண்டு மேயுதுன்னு எனக்கு நான் கருமருந்த எடுத்துக்கிட்டு எனக்கு வந்த காண்டி பாரே நான் கூட்டிக்கிட்டோம். என் சாமி அந்த கல்லு மாலை போயிறங்கி நான் கழுகுக்கு போட்ட வேடி என்ன மாலை இட்ட காஞ்சி வரமே அது பட்டுடிச்சோம். அந்த கழுகத்தான் ஓட்டுவானா எனக்கு வந்து காண்டி வரே நான் தூக்கு வானா. எனக்கு நெறிஞ்ச முள்ளு சல்லடையா என்ன மாலையிட்ட சீமானே நீ போன நாளைய நெஞ்சுக்குள்ளே எனக்கு சஞ்சலம்மா. எனக்கு என் நெஞ்ச விட்டு நான் அழுதா எனக்கு நேரே பொழுதாகும். என் சாமி நீ போன எனக்கு நித்த ஒரு சண்டையாகும். எனக்கு மாங்காப்பு சல்லடையா என்னை மாலையிட்ட சீமானே என்னோட மனசுக்குள்ளே எனக்கு சஞ்சலம்மா.
என்னோட மனசை விட்டு நான் அழுதா இன்னைக்கு மாறு பொழுதாகும். என் சாமி நீ போனால அன்னைக்கு அவன் வீட்டுல மாசம் ஒரு இன்னைக்கு சண்டையாகும்.
பாவம் பாவம். ஆமா, இதே மாதிரி குடும்பம் பார்த்துக்கிட்டு
அப்பா, அப்பேற்பட்ட சண்டாளனோடு வாழ்வது கிடையாது என்று என் தாய் வீட்டிற்கு சென்றேன்.
கிடையாது என்று சென்று
இனி உன்னோடு வாழ்வது கிடையாது அப்படி என்று என் தாய் வீட்டிற்கு சென்றேன்.
சென்று ஆஹா
என் தாய் தந்தையை ஓடி வந்தார்கள். அம்மா போன அன்னைக்கு போனேன், இப்படி திடீரென்று ஓடி வருகிறாயே, மனக்கோலத்தோடு சென்றவள் தனிமையாக ஓடி வருகிறாயே அப்படி என்று கேட்டார்கள்.
ஓடு ஓடி வருகிறாயே, கேட்ட பொழுது
அம்மா, இழிகுலத்தோனை மாலை தரித்து விட்டேன், ஏழான ஜாதிக்கல்லா கீழான ஜாதியோனை மாலை தரித்து விட்டேன், அவனோடு வாழ்வது கிடையாது அப்படி என்று வந்து விட்டேன் அம்மா.
தரித்து விட்டேன், கிடையாது அம்மா.
அப்படி என்ற உடனே என் தாய் தந்தையர் இருவரும் பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
அம்மா பொன்னுருகி, இப்பேற்பட்ட ஐம்பத்தைந்து தேச ராஜர்களிலே யாரையாகிலும் நாங்கள் மாப்பிள்ளை என்று காட்டினோமா?
பொன்னுருகி காட்டினோம்,
உன் கண்ணுக்கேத்த மணாளனை நீயாக தேர்ந்தெடுத்துக் கொண்டாய், இன்று நீ இப்படி வந்து விட்டாயே அடி சண்டாளி என்று உன் தலை கடையத்திலே தாளை மாலை தரித்தாரோ அவனோடு தான் நீ வாழ வேண்டும்.
கொண்டாய். சண்டாளி தரித்தாயோ, வாழ வேண்டும்,
நீ எப்பொழுது சாகிறாயோ அதுவரையில் என்னுடைய இடத்திற்கே வரக்கூடாது.
வரக்கூடாது.
உன்னை மாலை தரித்தவன் தான் மலானன். ஏழான ஜாதியாயிருந்தா என்ன, எக்குறத்தோனாக இருந்தாலும் சரியா, அவனோடு தான் நீ வாழ்ந்தாக வேண்டும் அப்படி என்று சொன்னார்கள்.
என்ன இருந்தால் என்ன, வாழ்ந்தாக வேண்டும்.
அங்கும் எனக்கு இடமில்லை.
இடமில்லை.
அந்த பாவி செய்த
ஆஃப் பண்ணி வை, ஆஃப் பண்ணி வை, முதல்ல ஆஃப் பண்ணி வை. வை அப்படியே.
இந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையா?
இந்த நாட்டிலோ இருந்ததில்லையா? அப்படி என்று அங்கிருந்து தாய் வீட்டிலும் எனக்கு அடியே சண்டாரி, பெத்த கடனுக்காக உனக்கு ஒரு வரிசை கூட செய்வது கிடையாது.
இடம் கிடையாது. சண்டாளி செய்வது கிடையாது.
எப்பொழுது கணவனோடு வருகிறாயோ அன்றுதான் உனக்கு சீர்வரிசை கூட செய்வேன்.
வருகிறாயோ செய்வேன்.
அப்படி என்று எனக்கு ஒரு சீர்வரிசை கூட கொடுக்காமல் அங்கிருந்து அனுப்பிவிட்டார்கள்.
கொடுக்காமல்
அங்கிருந்து அத்திமாநகரத்துக்கு ஓடி வந்தேன்.
ஓடி வந்து
ஒரு பெரியோர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள். எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த பேஸ்வாச்சாரியம் வந்திருந்தார்.
அமர்ந்திருந்தார்.
ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து தாத்தா என்று காலை பற்றினேன்.
ஓடி வந்து பற்றினே.
தாத்தா, எல்லா கௌரவர்களோடும் நான் பேரன் நான் பேரன் என் பேரன் என்று சொல்லுகிறீர்கள்.
ஆமா சொல்லுகிறேனே.
இந்த கர்ணாபிஷேகம் யார்?
யார்?
ஏழான ஜாதிக்கென்னா கீழான ஜாதியோர், தாய் தகப்பன் பெயர் தெரியாதவர் என்று சொல்லு.
சாதியோர்.